வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. சொல்லிலே அழகானது அல்லாஹ்வின் சொல் என்றும், செயலிலே அழகானது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த செயல் என்றும், இந்த இரண்டில் இல்லாதவை புதியவை என்றும், அந்த ஒவ்வொரு புதியவையும் வழிகேடு என்றும், அந்த ஒவ்வொரு வழிகேடும் நாளை நம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று எச்சரித்தவளாக என் உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். உங்கள் முன் நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு பெரும் பாவங்கள். நம்முடைய மார்க்கத்துல அல்லாஹ்வாலும் அவனுடைய தூதராலும் கடுமையாக எச்சரிக்கப்பட்ட நரக வேதனைக்குரிய செயல்கள் தான் இந்த பெரும் பாவங்கள். பெரும் பாவங்களை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் கூறும்போது நாலாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஓராவது வசனமாக சொல்றான், பெரும் பாவங்களில் இருந்து நீங்கள் விலகிக் கொள்ளாத வரையிலும் உங்களுடைய சிறிய பாவங்களை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு கடுமையாக எச்சரிக்கை செய்துள்ளான். அதுல முதலாவதாக இணை வைத்தலை பற்றி பார்ப்போம். இணை வைத்தல் அப்படின்னாக்கா அல்லாஹுக்கு நிகராக ஒரு சாதாரண மனிதரிடம் அல்லாஹுடைய ஆற்றல் பண்புகள் இருக்கிறதாக நம்புறதுதான் இணை வைத்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் வந்து அல்லாஹுக்கு வந்து இணை வைக்கிறார்களோ அவங்கள வந்து அல்லாஹ் சொர்க்கத்தை விட்டு விலக்கிட்டான்னு சொல்றாங்க. இன்னும் லுக்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்லடியார் தன் மகனுக்கு அறிவுரை கூறும்போது கூட, என் அருமை மகனே, அல்லாஹுக்கு இணை கற்பிக்காதே, இணை கற்பிப்பது மாபெரும் அநியாயமாகும் சொல்றாங்க. எனவே நாம் இணை வைப்பிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். அடுத்ததாக தொழுகையை விடுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லிம்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு தொழுகையை விடுவதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மண்ணறையில அல்லாஹ் நம்ம கிட்ட கேட்கக்கூடிய முதல் கேள்வியே தொழுதியா அப்படின்னு தொழுகையை பத்தி தான் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே தொழுகையை நாம் அதற்குரிய நேரத்தில் தொழ வேண்டும். அடுத்ததாக பொய் சத்தியம் செய்யறது. அல்லாஹ் வந்து மறுமை நாள்ல மூணு நபர்களிடம் பார்க்க மாட்டான், பேச மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான். அந்த மூணு நபர்கள்ல ஒருவரா இருப்பதுதான் இந்த பொய் சத்தியம் செய்யறவங்க. அது மட்டும் இல்லாம நஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நயவஞ்சகத்தின் குணம் சொல்றாங்க. பேசினால் பொய்யே பேசுவான், வாக்கு கொடுத்தா மாறு செய்வான், நம்பினால் மோசடி செய்வான் சொல்றாங்க. எனவே பொய் சொல்வது நயவஞ்சகத்தின் குணம், அதை நாம் முற்றிலும் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பெற்றோர்களை பேணாமை.
ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் நான் வந்து அறப்போர் புரிய போறேன், எனக்கு அனுமதி தாங்கன்னு சொல்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேக்குறாங்க, உனக்கு வந்து தாய் தந்தை இருக்கிறாங்கன்னு கேக்குறாங்க. உடனே அந்த மனிதர் சொல்வாரு, ஆ எனக்கு வந்து தாய் தந்தைகள்லாம் இருக்கிறாங்கன்னு சொன்ன பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்களுக்கு நீங்க போய் பணிவிடை செய்யுங்க, அதுவே ஒரு நல்ல ஜிஹாத் ஆகும்னு சொல்றாங்க. இன்னும் அப்துல்லா பின் மசூத் அலி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் கேக்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கத்திற்கு நெருக்கமான செயல் என்னன்னு கேக்குறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுவது, பெற்றோர்களுக்கு நன்மை செய்வதும், அப்புறம் அறப்போர் வந்து அல்லாஹ்வின் பாதையில செய்யறதுன்னு சொல்றாங்க. எனவே பெற்றோர்களை பேண வேண்டும். அடுத்ததாக அஹ், வட்டி. அல்லாஹ் வந்து வட்டியை பற்றி தன் திருமறையில் கூறும்போது ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது வசனமாக சொல்றான், வட்டியை உண்பவரை வந்து மறுமை நாள்ல ஷைத்தான் தீண்டிய பைத்தியக்காரர் மாதிரி எழுப்புவேன்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வட்டி உண்பவனையும் வட்டி உண்ண கொடுத்தவனையும் வந்து சபிக்கிறாங்க. அடுத்த கடைசியா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு கூட்டமான இடத்துல இருப்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, அழித்தொழிக்கும் ஏழு பாவங்களை அஹ், தடை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. உடனே வந்து அந்த மக்கள் கேட்பாங்க, அந்த அழித்தொழிக்கும் ஏழு பாவங்கள் என்னென்னு கேட்பாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு வந்து இணை வைப்பதும், சூனியம் செய்வதும், கொலை செய்வதும், விபச்சாரத்தில் ஈடுபடுவதும் சொல்லி அந்த ஏழு பாவங்கள் சொல்லுவாங்க. எனவே இப்படிப்பட்ட பெரும் பாவங்களிலிருந்து நாம் விலகி கொண்டு சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் உங்களையும் என்னையும் நுழைய செய்வானாக என்று கூறி உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.